ஹலோ ஹாய் மக்களே வணக்கம். இன்றைக்கி எழுபத்தெட்டாவது சுதந்திர தினம். அந்த சுதந்திர தின விழாவில் நாங்கள் எப்படி நான் என்ஜாய் பண்ணுறேன், எப்படி நாங்கள் கொண்டாடுறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்கள் பள்ளிக்கூடத்தில் ஏழு மணிக்கு கொடியேற்றம். எல்லா டீச்சர்ஸு ஸ்டூடெண்ட்ஸ் ஆறரைக்கெலாம் வந்துட்டோம். இது காலையில் ஆறரை மணி. பிள்ளைங்க எல்லாம் ஒருங்கிணைச்சி டீச்சர்ஸ் எல்லா பிள்ளைங்களையும் உட்கார வச்சுட்டாங்க மாணவிகளை. அதுக்கப்புறம் இறை வாழ்த்து மற்றும் தமிழ்தாய் வாழ்த்தோடு
தமிழ்நாடு அரசின் சிறுபான்மை நல உறுப்பினரும் நம் பள்ளியின் தாளாளருமாகிய மதிப்பிற்குரிய திரு பிரேம்குமார் ராஜா சிங் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
நிகழ்ச்சி இனிதே ஆரம்பமானது. பள்ளியின் தாளாளர் தேசிய கொடியை ஏற்றினாங்க. அதைத்தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
Flag salute. Order.
பின்பு உறுதிமொழி எடுக்கப்பட்டது.
நான் உளமாற நேசிக்கிறேன். பலமும் வேறுபாடும் நிறைந்த அதன்
கொண்டாட கிருபை செய்த தேவாதி தேவனுக்கு
தலைமை ஆசிரியை வரவேற்புரை வழங்கினார்.
உண்டாவதாக.
தமிழ்நாடு அரசின் சிறுபான்மை நல உறுப்பினரும் நம் பள்ளியின் தாளாளருமாகிய மதிப்பிற்குரிய திரு பிரேம்குமார் ராஜா சிங் அவர்களுக்கு நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து இனிப்பு வழங்குவார்கள்.
பின்பு பள்ளி தாளாளர் அவர்கள் சிறப்புரை வழங்கினார்கள். மாணவிகளுக்கு நாட்டுப்பற்று ஊட்டும் வண்ணம் பல செய்திகளை தொகுத்து வழங்கினாங்க. இன்றைய சூழலில் மாணவிகள் எவ்வாறு கல்வி கற்க வேண்டும் அப்படிங்கிறத எடுத்து கூறினாங்க.
பனிரெண்டு எட்டு இருபத்தி நாலு திங்களன்று நடந்த போதைப் பொருள் ஒழிப்பு சார்ந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கும் பரிசுகளை வழங்க நம் பள்ளியின் தாளாளர் மதி மரியாதைக்குரிய திரு பிரேம்குமார் ராஜா சிங் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
பள்ளியில் பலதரப்பட்ட போட்டிகள் நடைபெற்றன. அதில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசு தாளாளர் அவர்களால் வழங்கப்பட்டது. மாணவ பருவத்தில் தான் நம்ம பல்வேறு போட்டிகளில் கலந்து கொள்ள முடியும். அதில் நம்ம மாணவிகள் ரொம்ப ஆர்வமாக கலந்துக்குவாங்க. அவங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தும் வண்ணம் அடிக்கடி போட்டிகள் நடந்த வண்ணமே இருக்கும். வெற்றி பெறும் மாணவிகளுக்கு ஊக்கப்படுத்தும் வண்ணம் பரிசுகள் அடிக்கடி வழங்கப்படும். அவ்வாறு நடத்தப்பட்ட போட்டி ஒன்றுக்கு தான் பரிசுகள் வழங்கப்பட்டது. பின்பு எட்டாம் வகுப்பு மாணவி நாட்டுப்பற்றை ஊட்டும் வண்ணம் வ உ சி சிதம்பரனார் அவர்களை பற்றி, அவருடைய விடுதலை போராட்டத்தை பற்றி மிக அருமையாக பேசினார்.
பல நிகழ்ச்சிகள் சுதந்திர தின விழா விழாவிற்கு நடத்தப்பட்டது. நடனம், நல்ல தேசபக்தி பாடல்கள், கவிதை, அதுக்கப்புறம் நாடகம், வேலுநாச்சியார் நாடகம்லாம் மிக தத்ரூபமாக பிள்ளைங்க நடித்து காமிச்சாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அந்த காலத்தில் விடுதலைக்காக நம்முடைய முன்னோர்கள் எவ்வளோ பாடுபட்டிருக்காங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த காலத்தில் பிறர் பிற நாட்டவர் நம்மளை அடிமைப்படுத்தி வச்சுருக்கும்போது அவர்கள் எவ்வளவு பாடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது தத்ரூபமாக நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரிகிற மாதிரி அந்த நடிப்பு, அவர்களுடைய பேச்சு அனைத்தும் இருந்தது. இந்த நிகழ்ச்சிகளை ஆசிரியர்கள் தான் ரெடி பண்ணி பிள்ளைங்களை அவர்களுக்கு நல்ல பயிற்சி அளித்து பிள்ளைகளை நல்ல ஒரு திறமையை வெளிப்படுத்த வண்ணம் வச்சுருந்தாங்க. இது நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறான்னு மைக் எல்லாமே ரெடி பண்ணுவதற்காக இருப்பாங்க. மாணவி மிக அருமையாக பேசி கொண்டிருக்கிறார். பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு பிள்ளைங்க ரெடியாகி உட்காந்துருக்காங்க. அழகாக டீச்சர்ஸை பிள்ளைங்களை நல்லா அலங்கரித்து அந்த கேரக்டர் ஏற்ற வண்ணம் உடை அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு ஆசிரியருக்கும் ஒவ்வொரு பொறுப்பு இருக்கும். அதை அவங்க அவ்வளோ அழகாக திறம்பட ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சுதந்திர தின விழாவை மிக சிறப்பாக எங்கள் பள்ளியில் நடைபெற்றது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குல்ல. நம்மளுடைய ஒவ்வொரு விழாவும் ஒரு வித மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இந்த சுதந்திர தினம் ஒரு வித மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. காலையில் ஆறரைக்கு வந்தாலும் எத்தனையோ பொறுப்புகள் இருந்தாலும் வாழ்நாளில் வர்ற ஒவ்வொரு சின்ன சின்ன நிகழ்வுகளை நம்ம ஞாபகமாக வச்சு கொண்டாடணும். ஒன்றை கூட மிஸ் பண்ணிடக்கூடாது. வாழ்நாளில் எந்த ஒரு சின்ன சந்தோஷமும் கிடைக்கிறது அரிதாக இருக்கிற காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். மாணவிகள் மிக அருமையாக வேலுநாச்சியார் நாடகத்தை நடித்து முடிச்சிட்டாங்க. பார்த்திங்களா, அந்த அவங்க வச்சுருக்கிற கையில் வச்சுருக்கிற அந்த வாள், ஈட்டி, இதை எல்லாமே நான் ஆசிரியர்களே செய்தார்கள். கடையில் ரெடிமேடாக வாங்கலை. அதுக்கப்புறம் உதவி தலைமை ஆசிரியர்கள் இன்னும் பல போட்டிகள் நடத்தப்பட்டிருந்தன. அதில் வெற்றி பெற்ற பிள்ளைகளுக்கு வழங்கினார்கள். உதவி தலைமை ஆசிரியர் மூன்று பேர், ஹையர் செகண்டரி தலைமை உதவி தலைமை ஆசிரியர் முதலில் வழங்கினாங்க. அதுக்கப்புறம் ஹை ஸ்கூல் உதவி தலைமை ஆசிரியர், இவங்க மிடில் கிளாஸ் உதவி தலைமை ஆசிரியர். போட்டிகள் அநேக போட்டிகள் பிள்ளைகளுக்கு வைத்துக்கொண்டே இருப்போம். அப்போ தான் பிள்ளைங்க நல்ல ஒரு திறமையாக வளருவாங்க அப்படிங்கிறதுக்காக. பின்பு நிகழ்ச்சிகள்லாம் முடிந்த அப்புறம் உதவி தலைமை ஆசிரியர் நன்றியுரை வழங்கினார். பிறகு நாட்டுப்பண் பாடி இனிதே நிகழ்ச்சி முடிவுற்றது.
நிகழ்ச்சி முடிஞ்சங்கப்புறம் எப்படி பிள்ளைங்க காலையில் வந்தாங்களோ அந்த பிள்ளைங்களை திருப்பி நேர்த்தியாக வீட்டுக்கு நாங்கள் தான் அனுப்பி வைக்கணும். அதுக்கு பிள்ளைங்களுடைய பேரண்ட்ஸ் ஃபோன் போட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பிள்ளைங்களுக்கும் வந்திருந்த அனைத்து மாணவிகளுக்கும் நல்லா ஜூஸ் பிஸ்கட் பாக்கெட்டு வழங்கப்பட்டது. பிள்ளைங்க தங்களுடைய பேரண்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோ நாங்கள் எடுத்தோம். இது ஹையர் செகண்டரி ஸ்டூடெண்ட்ஸ். பிள்ளைங்க சந்தோஷமாக ஜூஸ் பிஸ்கட்லாம் நல்லா வாங்கி சாப்பிட்டுட்டு தங்களுடைய பேரண்ட்டுக்காக பேரண்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஒவ்வொரு ப்ரோக்ராம்லேயும் ஆயத்தப்படுத்தின அந்த பிள்ளைங்களுக்கு பயிற்சி அளித்த ஆசிரியர் பெருமக்களும் அந்த மாணவ செல்வங்களும் தலைமை ஆசிரியர் அருகில் இருந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. இது பார்த்திங்களா, வேலுநாச்சியார் நாடகத்துக்குள்ளே ரெடி பண்ண அந்த ஈட்டி தலைமை ஆசிரியருடன் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. இது எங்கள் class eighth A one A two English medium பிள்ளைங்க. நிகழ்ச்சி நடனம், பாடல் அதில் கலந்து கொண்ட மாணவிகள் பயிற்றுவித்த ஆசிரியர் மியூசிக் டீச்சர் கேஜமோடு இருந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இது செவன்த்து டான்ஸ் பிள்ளைங்க ஸ்டூடெண்ட்ஸ். அதை பயிற்றுவித்த ஆசிரியர் மக்கள் கைச்சமோடு இருந்து ஃபோட்டோஸ் எடுத்தது. இது வேலு நாச்சியார் நாடகத்தில் நடித்த மாணவிகளும் அவர்களை பயிற்றுவித்த ஆசிரியர் பெருமக்களும் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.